ஒரு கருப்பு நிற ஆட்டுக்குட்டி, வறட்சியால் வாடும் கிராமம், அதிகாரத்தின் பிடியில் சிக்கிய ஒரு சிறிய உயிரின் கதை. இதுதான் பெருமாள் முருகன் அவர்கள் எழுதிய பூனாச்சி. இன்று இந்த நாவலின் சுருக்கத்தையும் அதன் ஆழ்ந்த அர்த்தத்தையும் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் RR books corner. இன்னைக்கு நம்ம சேனல்ல பேச போவது எழுத்தாளர் பெருமாள் முருகனின் மனதை வருடும் ஒரு அற்புதமான நாவலான பூனாச்சி பற்றிய கதைதான். சிறிய ஒரு ஆடுகுட்டியின் பார்வையில் இருந்து சமூக வாழ்க்கையின் சிரிப்பும் சோகமும் நம்பிக்கையும் நம்மிடம் சொல்லித்தரும் இந்த நாவல் வாசகர்களின் மனதில் ஆழமான சுவடுகளை பதிக்கிறது. அப்படியென்றால் பூனாச்சி நாவலில் பயணத்தை நாம் சேர்ந்து தொடங்கலாமா? நீங்க ஒரு புத்தக பிரியரா இருந்தாலும் சரி, இல்லை நீங்க இப்பதான் புத்தகம் நான் வாசிக்க பழக போறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த பிகினர்ஸ் நாவல் மாதிரி இந்த பூனாச்சி கதை நாவல் சின்னதாக இருந்தாலும் நம்மளுக்கு வாசிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் வாசிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் விறுவிறுப்பாகவும் ஒரு கிராமத்து வாழ்க்கையை நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்கிறாங்க திருப்பெருமாள் முருகன் அவர்கள். சரி, கதையோட தொடக்கம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு நாள் மலைப்பகுதியில இருந்து வந்த ஒரு முதியவர் கையில் ஒரு சிறிய கருப்பு ஆட்டிக்குட்டியை பிடிச்சிட்டு கிராமத்துக்கு வராரு. அவ மிகவும் மெலிஞ்சு அசத்தலான சிறிய உயிர். முதியவர் கிராமத்தில் வாழும் ஒரு விவசாயி தம்பதியிடம் அந்த குட்டியை பரிசாக அளிக்கிறாரு. அதாவது இங்க வந்து முக்கியமா ஒரு தாத்தா பாட்டி அப்புறம் இந்த ஆட்டுக்குட்டி, இதை சுத்தி தான் இந்த கதை. இவங்க 3 பேரை சுத்தி இருக்கிற அந்த கிராமத்துல நடக்கிற நிகழ்ச்சிகளும் கதை தான். ஆரம்பத்துல அவர் இருக்கிற அந்த தாத்தா அவர்கிட்ட இருக்கிற சில ஆடுகளை வந்து மேய்ச்சிக்கிட்டே போய் ஒரு மலை அடிவாரத்துல உட்கார்ந்துருப்பாரு. அந்த சமயத்துல ஒரு வளர்த்தியான ஆளு, அவர் யாருன்னு தெரியல, இந்த பூனாச்சி அப்படிங்கிற இந்த ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு வர்றாரு. தூக்கிட்டு வந்து இந்த பெரியவர்கிட்ட கொடுத்து இதை நீங்க வளர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அதுவும் இல்லாம இந்த ஆடு வந்து 7 குட்டி போடும் அப்படிங்கிற ஒரு அதிசயமான ஒரு விஷயத்தையும் அந்த வளர்ந்தவர் இந்த தாத்தா கிட்ட சொல்றாரு. இந்த தாத்தாவுக்கு நம்ப முடியல, ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டியை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாரு. அது ஒரு சின்ன ஒரு வெள்ளாட்டு குட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த குட்டியை வச்சு இந்த தாத்தா பாட்டி எப்படி வாழுறாங்க, அதை நாய் கடிக்க வருது, திருப்பி அது வந்து ஒரு 7 குட்டி அதிசயம் போடுது. அந்த 7 குட்டியை வச்சு இவங்க பார்க்க வர்றவங்க கிட்டலாம் காசு கேட்குறாங்க.
ஒரு அதிசயம் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறமா அந்த இனப்பெருக்கத்துக்காக அதை வந்து சென்னைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இப்படியான அந்த ஆட்டுக்குட்டியோட வாழ்க்கை, அதுக்கப்புறம் அந்த கிராமத்தில் கடைசியில் இருக்கிற அந்த பஞ்சம், அந்த ஆடும் எப்படி செத்து போகுது அப்படிங்கிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து அழகாக நம்ம வந்து அந்த ஆடு பேசுகிற மாதிரியே கொண்டு வராங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து படிக்க படிக்க நம்மளுக்கே வந்து என்னடா அப்படிங்கிற மாதிரி இந்த புத்தகம் இருந்தது. சரி, இந்த ஆட்டுக்குட்டியை அந்த தாத்தா வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பூனாச்சியோட வளர்ச்சி எப்படி இருந்துச்சு? முதிய தம்பதி அவளை மிகவும் அன்புடன் பராமரிக்கிறாங்க. முதியவள் அவளை பால் கொடுத்து தூசி, வெப்பம், மழை அப்படின்னு எல்லாத்துல இருந்தும் கடந்து வளர்க்குறாங்க. ஆனா கிராம வாழ்க்கை எளிதல்ல. வறட்சி, பசிக்கொல்லி, பண்ணை வேலைகள் எல்லாமே கடினம்தான். அரசோட கட்டுப்பாடு. ஒரு நாள் அரசின் ஆடு கணக்கு எடுக்கும் அதிகாரிகள் வர்றாங்க. ஒவ்வொரு ஆட்டுக்கும் அடையாள அட்டை, பதிவு எண்ணு அப்படிங்கிறாங்க. ஆடுகளுக்கு கூட இவ்வளவு கட்டுப்பாடு, மனிதர்களுக்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு வாசகரை யோசிக்க வைக்கிற தருணம் இது. பூனாச்சியோட தாய்மை. பூனாச்சி வளர்ந்து முதல் முறையா குட்டிகளை பெறுறா. ஒரு தாயாகும் அவ பாசம், பயம், பாதுகாப்பு உணர்வு எல்லாம் நாவல்ல மிக நெகிழ்ச்சியாக வருது. ஆனா சில குட்டிகள் உயிருடன் பிறக்கவில்லை, சிலர் நோயால இறந்துடுறாங்க. அந்த துயரங்களை பூனாச்சியின் மனசையும் வாசகர்களோட மனசையும் தொட்டு போகுது. பிறகு சோதனைகள் மற்றும் இழப்புகள். பூனாச்சியின் வாழ்க்கை முழுக்க சோதனைகளால் நிறைந்தது. வறட்சி, பசிக்காக போராடுதல், பண்ணையில் கடின உழைப்பு, குட்டிகளை இழப்பது, இந்த எல்லாமே மனித சமூகத்தின் பிரச்சனைகளை பிரதிபலிக்குது. ஒரு கட்டத்துல அவ அதிகாரிகளால பிடிக்கப்படுறா. அந்த அச்சம் நாவல்ல பதற்றத்தை உண்டாக்குது. கதையோட உச்சம். பூனாச்சி வாழ்க்கையில எல்லா துன்பங்களையும் பார்த்த பிறகு மீண்டும் பண்ணைக்கு திரும்புறா. ஆனா இப்போ அவளுக்கு வயசாகிடுச்சு. உடல்ல வலிமை குறைஞ்சு மனசுல நிறைய காயங்கள். இறுதியில நாவல் ஒரு அமைதியான சிந்தனையூட்டு முடிவுக்கு செல்லுது. வாழ்க்கை எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அதற்கான போராட்டம் ஒருபோதும் நிறைவதில்லை என்பதே அதோட செய்தி. நாவலோட அர்த்தம். பூனாச்சி ஒரு ஆடு மட்டுமல்ல, அவ ஒரு பெண்ணின் வாழ்க்கை, ஒரு விவசாயியின் வாழ்க்கை, ஒரு சிறிய உயிரின் சுதந்திரம் ஆகியவற்றின் சின்னமாக இருக்கிறாள். அரசு கட்டுப்பாடு, சமூக அழுத்தம், வாழ்க்கையின் சோதனைகள் எல்லாமே ஒரு சிறிய உயிரின் கதையில் அடங்கியிருக்கு. இங்க நம்ம அப்பப்ப சொல்ற இந்த ஆட்டுக்குட்டியோட பேரு பூனாச்சி அப்படிங்கிறது வந்து இந்த தாத்தாவும் பாட்டியும் அந்த சின்ன ஆட்டுக்குட்டிக்கு வச்ச பேரு பூனாச்சி. அதனாலதான் இந்த நாவலுடைய பேரே பூனாச்சி அப்படின்னு இருக்கு. இதோட முக்கியமான தீம்ஸ், அதாவது கருத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம், வறுமை மற்றும் போராட்டம், கிராமத்து வாழ்க்கையின் சிரமங்கள், இரண்டாவது அரசின் கட்டுப்பாடு, ஆடுகளுக்கு கூட அடையாள அட்டை கணக்கு வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிர்வாக சுமைகள். மூணாவது பெண்ணின் வாழ்க்கை. ஒரு பெண்ணின் சுதந்திரம், தாய்மை, உடல் சுமை, சமூக அழுத்தங்கள் ஆகியவற்றை ஆட்டின் பாதையில் சின்னவாதமாக சொல்லுது. இதுல ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்திருக்கும். இந்த ஆட்டுக்குட்டி வந்து ஆசைப்படுறது ஒரு ஆடா இருக்கும். ஆனா இதை சனைக்கு கூட்டு போகும்போது இன்னொரு, அதாவது ஆண் ஆடு கூட, கிடான்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு ஆண் ஆடு கூட இதை வந்து இனப்பெருக்கத்துக்கு விடும்போது அதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா நம்ம ஆசைப்பட்டது ஒரு ஆடு அப்படிங்கும்போது ஒரு ஆடுகள்கிட்ட கூட அதோட விருப்பம் இல்லாமல் சில விஷயங்கள் வந்து நம்ம செய்கிற மாதிரியான சில இன்சிடெண்ட் இந்த நாவலில் இருக்கும். நாலாவதா இயற்கை மற்றும் மனிதன், இயற்கையின் கருணை கொடுமை. இதில் வர்ற முக்கியமான கதாபாத்திரங்கள் அப்படின்னு பார்த்தா பூனாச்சி, அந்த கருப்பு நிற ஆட்டுக்குட்டி நாவலோட முக்கியமான கேரக்டர். முதியவர், பூனாச்சியை கொண்டு வர்றவர் அன்பும் அக்கறையும் கொண்டவர். முதியவள் அந்த பாட்டி, அவளை பராமரிக்கும் தாய்மையின் அடையாளம். ஏன்னா இந்த தாத்தாவும் பாட்டியும் அந்த ஆட்டுக்குட்டியை அவ்வளோ செல்லமாக ரொம்ப அன்பாக வளர்ப்பாங்க. பண்ணையில் உள்ள பிற ஆடுகள் யாரு அப்படின்னா சமூகத்தின் பல்வேறு வகை மனிதர்களை பிரதிபலிக்கும். அதாவது இந்த பூனாச்சி ஆட்டுக்கூடையும் சேர்ந்து சில ஆடுகள் இருக்கும். அந்த ஆடுகள் வந்து சிலது வந்து பூனாச்சி கிட்ட பிரியமாகவும் இருக்கும், சிலது வந்து கோவப்படுற ஆடுகளும் இருக்கும். ஸோ அந்த கதைகளும் இதுக்குள்ள வரும். அரசு அதிகாரிகள் விலங்குகளையும் கட்டுப்படுத்தும் ஆட்சியின் முகம். பெருமாள் முருகனுடைய ரைட்டிங் ஸ்டைல், எழுத்து முறை எப்படி இருந்தது அப்படின்னா, பெருமாள் முருகனின் எழுத்து மிக எளிமையானது, ஆனால் ஆழமான கருத்தை கொண்டது. பசுமை, வறுமை, விலங்குகளின் உணர்வுகள் எல்லாம் மனித வாழ்க்கையை ஒப்புமையாக காட்டப்பட்டது. நாவல் வாசிக்கும் போது அது ஒரு ஆட்டின் கதை அல்ல, அது ஒரு பெண்ணின், ஒரு விவசாயியின், ஒரு சமூகத்தின் கதை அப்படிங்கிற மாதிரி நம்ம உணர்வோம். இதுல முக்கியமான செய்திகள் என்ன அப்படின்னு பார்த்தா, சிறிய உயிரின் கதையிலும் மனித வாழ்வின் உண்மை இருக்கு. அதிகார அமைப்புகள் எவ்வளவு ஆழமாக சமூகத்தை சூழ்ந்துள்ளது என்பதை ஆடுகளின் உலகிலேயே காட்டுகிறாரு. உயிரின் மதிப்பு, சுதந்திரத்தின் அர்த்தம் ஆகியவை நாவலின் மைய சிந்தனை. முடிவுல பூனாச்சி ஒரு எளிய ஆனால் மிக வலிமையான நாவல். பெருமாள் முருகன் ஒரு ஆட்டின் வாழ்க்கையை கொண்டு ஒரு கிராம சமூகத்தின் அரசியல், பொருளாதாரம் மற்றும் மனித மனநிலையை திறம்பட சித்தரித்திருக்காரு. இது உணர்ச்சிக்கும் ஒரு சிறந்த கலவையாகும். வாசித்த பின் மனதில் நெகிழ்ச்சி, சிந்தனை இரண்டும் கலந்த உணர்வு ஏற்படுது.
இதோ நண்பர்களே, பெருமாள் முருகனின் பூனாச்சி நாவல் எவ்வளவு எளிய கதையாக இருந்தாலும் அதுல மறைஞ்சிருக்கிற வாழ்க்கையில் சிந்தனைகள் நம்ம நிகழதான் செய்யுது. உங்களுக்கு இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு சுவாரஸ்யமான புத்தகத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.